வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை போக்குவதற்கான ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே கண் திருஷ்டியை கழிக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. பெரியவங்க தான் கழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எங்கே போய் பெரியவங்களை தேடுவோம்? நம்ம வீட்டில் இருக்க நம்மளே நம்மளுக்கு சுற்றி போட முடியாதே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அதற்கான ஒரு புதிய தீர்வு தாங்க நமக்கு நாமே சுற்றி போட்டுக்க முடியும். அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் எளிமையாக சுற்றி போட்டுக்கலாங்க, கண் திருஷ்டியை போக்கிக் கொள்ள முடியும். அந்த எளிமையான பரிகாரம் என்ன, அதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை எந்த நாளில் செய்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறைப்படி நம்ம கண் திருஷ்டிகளை கழித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடனடியாகவே ரிசல்ட்டு தெரிஞ்சிருங்க. பத்து நிமிஷத்துலேயே நம்மளோட ரிசல்ட்டை பார்த்துடலாம். நம்மளுக்கு கண் திருஷ்டி கழிஞ்சதை நம்மளால் உணர முடியுங்க. நம்மளால் அந்த கண் திருஷ்டியிலேருந்து வெளியே வந்து ரிலீஃப் ஆகிறத உணர முடியும். அந்த மாதிரியான ஒரு சிம்பிளான பரிகாரத்தை நமக்கு நாமே சுற்றி போடக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். கண் திருஷ்டியை போக்குவதற்கு அப்படின்னு நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. அதில் எனக்கு தெரிந்த நிறைய விஷயங்களை நான் ஆல்ரெடி பதிவில் கொடுத்துருக்கேன். அந்த வரிசையில் ஒரு சுலபமான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால கண் திருஷ்டி உங்களை விட்டு நீங்கிறத அனுபவபூர்வமாக உணர முடியுங்க. அந்த அளவிற்கு இந்த பரிகாரம் அவ்வளோ சக்தி வாய்ந்த பரிகாரமாக சொல்லப்படுது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்திற்கு செய்யக்கூடிய செலவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே குறைந்த அளவு தாங்க ஆகும். அதிக செலவு பண்ணணுமா அப்படின்ற ஒரு கஷ்டமே இல்லைங்க. அந்த மாதிரி டவுட்டே இருக்காது. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்களை நீங்களே பாதுகாத்துக்க முடியும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும் என்ன கிழமையில் நம்ம சுற்றி போட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் கண் திருஷ்டியை கழிக்க பயன்படுத்த போகக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா அது மஞ்சள்ங்க. மஞ்சளை வைத்து சுற்றி போட முடியுமா அப்படின்ற நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆனால் மஞ்சளை வைத்து நம்ம சுற்றி போட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. மஞ்சள் அப்படின்றது கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. இப்போ நம்ம எடுக்கக்கூடிய இந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, கண் திருஷ்டியை போக்குவதற்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மஞ்சள் என்ன மஞ்சளாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மஞ்சள்லேயே இரண்டு வகை இருக்குது. மஞ்சள் கிழங்கு இருக்குது, இன்னொன்று குண்டு மஞ்சள் அப்படின்னு இருக்குது. இந்த இரண்டு மஞ்சளில் எந்த மஞ்சளை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இரண்டு மஞ்சளுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மஞ்சளை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மஞ்சள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முகத்திற்கு பூசக்கூடிய அந்த குண்டு மஞ்சள் இருந்தாலும் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சள், அந்த மஞ்சள் கிழங்கு இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டில் எதனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முறையில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நான் இந்த முறையை முதல்ல சொல்லிடுறேன். இது உங்களால் சரி வரல, வாட்டம் இல்லை அப்படின்னா இதுக்கு ஆப்ஷனாக நான் இந்த மஞ்சளுக்கு பதில் இன்னொன்று சொல்கிறேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல் இது எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா மஞ்சள் அப்படின்றது எளிமையாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது தான். அதனால் நீங்கள் இந்த மஞ்சளை வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த முறையிலேயே நீங்கள் உங்களோட திருஷ்டிகளை நீங்களே உங்களுக்கு நீங்களே கழித்து கொள்ள முடியும். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீராக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் நீங்கள் எடுத்து வைத்திருந்த ஒரு மஞ்சள் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கு, அதை எடுத்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்டுருங்க. அது அஞ்சுலேருந்து பத்து நிமிடம் அதுலேயே அப்படியே இருந்து ஊறட்டும். நல்லா அந்த தண்ணீரில் ஊறட்டுங்க. ஊறினோடனே பத்து நிமிடம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது அது நல்லா ஊறி அந்த தண்ணீர் முழுவதும் அந்த சாறு இறங்கியிருக்கும். அந்த தண்ணீரே நிறம் மாறி இருக்கும், மஞ்சள் நிறமாக மாறி இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணீரில் கொஞ்சம் போல் இரண்டு கல்லுப்பை போட்டுக்கோங்க. இரண்டு கல்லுப்பு அப்படின்னா நீங்கள் அள்ளி கூட போட வேண்டியது இல்லைங்க. அது சின்ன கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதில் இரண்டு அப்படின்னா கல்லுப்பு குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, அதில் இரண்டு கல் மட்டும் எடுத்து அந்த உப்பு கல்லை போட்டுடுங்க அந்த தண்ணீரில். இது மட்டுமே போதுங்க. இந்த உப்பு கட்டியாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு கல்லுப்பை எடுத்து போட்டால் கூட போதும், நம்ம கண் திருஷ்டியை போக்கிக்கலாம். இப்போ இதில் இந்த தண்ணீரில் மஞ்சளும் இருக்குது, கூடவே கல்லுப்பும் இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் தெளிச்சிட்டு வாங்க. இப்போ இந்த தண்ணீரை நம்ம தெளிக்கிறோம் இல்லையா, இப்படி தெளிக்கும் போது உங்ககிட்ட மாவிலை இருந்தது அப்படின்னா அந்த மாவிலை வைத்து நீங்கள் தெளிச்சிடுவாங்க. மாவிலை கிடைக்கல அப்படின்னா வேப்பிலை வைத்தும் தெளிக்கலாங்க. வேப்பிலை இருக்குது அப்படின்றவங்க வேப்பிலை வைத்து தெளிங்க. அப்படி இல்லை வேப்பிலையும் இல்லை மாவிலையும் இல்லை அப்படின்னா அருகம்புல் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் செடியாகவே நம்ம வச்சு வளர்க்குறோம். அந்த அருகம்புல் இருந்தது அப்படின்னாலும் அந்த அருகம்புல்லை வைத்தும் நீங்கள் இந்த மூளை முடுக்க எல்லா இடத்துலையும் தெளிக்கலாம். இதெல்லாம் எங்ககிட்ட இல்லைங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையாலேயே எல்லா இடத்துலையும் தெளிச்சிருங்க. நான் அப்படி தாங்க செய்வேன், இதுன்னு எங்கே நான் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையை வச்சே தெளிச்சிடலாம். சில பேர் வெற்றிலை வைத்து கூட தெளிப்பாங்க. வெற்றிலை இருந்தது அப்படின்னாலும் வெற்றிலை வைத்தே தெளிச்சிருங்க. மூளை முடுக்கு எந்த இடம் எல்லா இடத்துலையும் தெளிச்சிருங்க. உங்கள் அடுப்படி, கேஸு எல்லாம் உங்களுக்கு எங்கெல்லாம் நீங்கள் நிறைய நேரம் நிற்பீங்க, வேலை செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடம்லாம் நல்லா தெளித்து விடுங்க. இந்த மஞ்சள் தண்ணீரும் உப்பும் சேர்ந்த தண்ணீர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் அடித்து விரட்டிடுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதை கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் தெளிச்சிட்டோம். இப்போ தெளிச்சு தெளிச்சும் கொஞ்சம் தண்ணி மீதி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, மீதி இருக்க தண்ணியை நம்ம தலையில், நம்மளோட தலையிலேயே நீங்கள் மூன்று முறை தெளிச்சுக்கோங்க. அவங்கவுங்க தலையிலேயே நீங்கள் தெளிச்சுக்கலாம். இதுதான் நமக்கு நாமே கண் திருஷ்டியை போக்கிக்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் மேலேயும் தெளிங்க. குழந்தைகளுக்கு தான் ரொம்ப கண் திருஷ்டி இருக்குங்க. அதுங்க ஓடி விளையாடுது இல்லையா, அதனால் கண் திருஷ்டி அடிக்கடி வரும். அதனால் அவங்களுக்கும் தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே தெளிச்சுக்கலாம். இந்த தண்ணீரை அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே கூட தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களோட பெரியவங்களுக்கு நீங்கள் தெளிக்காதீங்க, அவங்க கிட்ட கொடுத்து அவங்கள அவங்களே தெளிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து வரும்பொழுது நம்மளோட கண் திருஷ்டிகள் அகழ்வதை நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடித்து ஒரு சில நிமிடங்கள்லேயே நிச்சயமாக கண் திருஷ்டி உங்களை விட்டு விலகுங்க. அதை உங்களால் உணரவும் முடியும். உடல் அசதியாக இருந்தாலும் அந்த அசதி உடனடியாக நீங்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்குது, மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை நிலவுது அப்படின்னா அதற்கான தீர்வும் உடனடியாக கிடைச்சிடுங்க. மன அமைதி பெறும். உங்கள் வீட்லேயோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத பிரச்சனை ஏதாவது வரும் சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்து பயன்படுத்திக்கலாங்க. அப்படி இல்லை பிரச்சனையே இல்லைங்க, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனையே இல்லையே, நான் ஏன் செய்யணும் அப்படின்றவங்க கூட வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமையில் இதை செய்யுங்க. வீட்டில் சண்டை சச்சரவே இல்லை, மன அமைதியாக இருக்குது அப்படின்னாலும் கண் திருஷ்டி இருக்குங்க. கண் திருஷ்டி போக்குறதுக்கு வாரத்தில் இந்த இரண்டு நாள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த இரண்டு நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வியாழன் அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, இந்த இரண்டு கிழமைகளில் ஏதாவது ஒரு கிழமையில் செலக்ட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லை கண் திருஷ்டி நிறைய இருக்குங்க அப்படின்றவங்க இந்த ரெண்டு நாளும் வாரத்தில் இரண்டு நாள் செய்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், இப்போ அந்த தண்ணீரில் போட்டு வச்சிருந்த அந்த மஞ்சளை என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. அந்த மஞ்சளை நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த தெளிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மஞ்சளை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அந்த மஞ்சளோட சாறு எல்லாம் அந்த தண்ணீரில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணீர் தான் நம்மளுக்கு தேவை. அந்த மஞ்சளை நீங்கள் திரும்பவும் சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை முகத்துக்கு தேய்ச்சிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் உபயோகத்துக்கு அதை எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் கிழங்கே எங்கள் ஊரில் கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள்
நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அந்த
இந்த தண்ணீரில் கலந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன விதத்தில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் இல்லை அப்படின்னா முகத்திற்கு பூசக்கூடிய மஞ்சள் இருந்தது அப்படின்னாலும் அந்த மஞ்சளையும் நீங்கள் இதே ப்ராசஸில் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மஞ்சள் கிழங்க போடாமல் மஞ்சள் தண்ணீரில் மஞ்சள் தூளை இந்த தண்ணீரில் கரைத்து இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த முறைப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த நாளில் செய்ய போகிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். வியாழனா இல்லை ஞாயிறா அப்படின்றத.
இதில் எந்த நாள் பெஸ்ட்டு அப்படின்றத நான் கீழே கமெண்டில் சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய வர இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நமக்கு நாமே கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கான பரிகாரங்கள் நிறையவே இருக்குங்க.
அதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.